சத்குருவே சரணம். வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருந்து எல்லாம் பொங்கல் வைக்க எங்கள் சின்னவர் கிளம்பிட்டாரு. அதை தொடர்ந்து அவர் பெரியவரும் வரப்போகிறாரு. நீங்கள் நம்ம பக்கத்து வீடு, நம்ம வீடு ஒட்டியவும் விநாயகர் கோயிலும் முனீஸ் ஈஸ்வரன் கோயில் இருக்குது. அதில் பொங்க வச்சு இன்றைக்கி பொங்கலை கொண்டாட போகிறோம். உங்களை எல்லாருக்கும் சேர்த்து தான். வாங்க பார்க்கலாம். பொங்கலோ பொங்கல். செல்வி வணக்கம்.
பொங்கலோ பொங்கல்.
நம்ம மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? பொங்கல் வைக்க ரெடி ஆகிட்டீங்க.
தைப்பொங்கல்னாலும் முத நாள் எல்லோரும் சந்தோஷமா இருங்க, எந்த கவலையும் படாதீங்க.
சரி. ஆ சரி.
சத்குரு ஐயா இருக்காரு, எல்லாரையும் காப்பாற்று.
சத்குரு இருக்கார் நிச்சயமாக. நமக்கு பொங்கல் வைக்க புறப்பட்டாச்சு.
ஆமாங்க
சிரிச்சிட்டே சொல்லுங்கள். கண்ணு இது வெயில் இதாகுதா?
ஆமாங்க, கூசுங்க, கண்ணு கூசுது.
சரி சரி. சத்குருவே சரணம். நம் பக்தர்கள் அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற முனீஸ்வரன் வெற்றி விநாயகர் கோயிலில் இன்றைக்கி நம்ம குடும்பத்தோட பொங்க வைக்கிறோம். சரிங்களா? மேடம் வந்துட்டாங்க. வீட்டில் பொங்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குடும்பத்தோடு நின்று காலை நேரம் அருமையான நேரம், நல்ல டைமில் பொங்கல் வைக்கணும்னு சொன்னதுனால அருமையாக பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேடம் எல்லாருக்கும் நல்லா இருக்குன்னு தான் பொங்கல் வைக்கிறாங்க. எங்களுக்கு மாத்திரம் அல்ல, அதை உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம மக்கள், சத்குருவினுடைய பக்தர்கள் அனைவருக்கும், யார் யாரும் பொங்கல் வைக்க முடியாதவங்க இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்ந்து தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் பொங்கல் வைக்கிறோம். இந்த பொங்கலுடைய மகத்துவம் உங்கள் எல்லோருக்கும் வந்து சேரணும். அதுதான் என்னோடது. பொங்கலுங்கிறது தைப்பொங்கல், தை திருநாளுங்கிறது தமிழருடைய திருநாளாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த பொங்கல் காலையில் வைக்கும்போது இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு குஷி, சந்தோஷம் உண்மையிலே எப்பயுமே கிடைக்காது. பெரியவருக்கு விநாயகருக்கு வைக்கணும்னு ஒரே ஆசை. அதனால் மேடத்தை கூப்பிட்டுட்டு இந்த வட்ட விநாயகர் பொங்கலோ பொங்கல் அருமையாக பொங்கிருச்சு பாருங்கள். நானும் காசு கொடுத்துருக்கேன், அருமையாக இருக்கும். அடிச்சுடு அடிச்சுடு. பொங்கலோ பொங்கல் சொல்கிறது இல்லையா? யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
பொங்கலோ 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 பொங்கல் ஏ.
பொங்கலோ பொங்கலா சொல்லணும் இல்லையா? பொங்கலோ பொங்கல் சொல்லணும். அருமையாக பொங்கியிருக்கு, சொல்லணுமா இல்லையா? அருமையாக காலை நேரத்தில் பொங்கல் வைக்கும்போது ஏற்படக்கூடிய ஒரு சந்தோஷம்னு சொன்னேன். பொங்கலுடைய மகத்துவமே வேறு. நம்ம உழவர்கள் அவருடைய அருமையான ஒரு உழைப்பின் காரணமாக கொண்டு வந்து தரப்பட்ட அந்த நெல்லின் மூலமாக எடுத்து வைக்கிறது அந்த பொங்கல். உழவர் திருநாள்னு தான் உழவருக்காக கொண்டாடுறது அந்த பொங்கலே. நாங்களும் மனசார எங்கள் மேடத்துக்கு ரொம்ப பொங்கல் வைக்கிறது பிடிக்கும். ஐயன் கோயிலுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் செல்வி மேடத்துக்கு தான் பொங்கல் வைக்கிறதுக்கு வாச்சுக்கிறது. அதனால் எங்களுடைய இந்த பிரார்த்தனை எல்லாம் உங்களுக்கும் சேரணும். எங்கள் குடும்பத்தையும் வாழ்த்துங்க. பெரியவனுக்கு வேகமாக திருமணம் ஆகணும், சின்னவன் கொஞ்ச நாள் நல்லா லைஃப்பில் செட் ஆகணும். இதெல்லாம் நினச்சி நீங்களும் வாழ்த்துவீங்கன்னு நினச்சி தான் உங்களுக்கு இந்த வீடியோவாக போட்டுட்ருக்கேன். கருணை கூர்ந்து குடும்பத்தோடு பாருங்கள். நாங்கள் எல்லாருமே வந்து பொங்கல் வச்சோம். சரிங்களா?
பொங்கலோ பொங்கல், எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். Bala's vlog, Bala's Aanmeegam நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா பொங்கலை கொண்டாடி அருமையாக என்ஜாய் பண்ணுங்க. ஹாய் செல்வியே, அப்புறம் பொங்கல்லாம் வச்சிட்டீங்களா?
ஹலோ, பொங்கல் வெந்துக்கிட்டு இருக்குங்க, பாதி
வெந்துட்டுருக்கு.
பொங்கல் வெந்துதா போகுதா?
வெந்துருச்சு.
சரி சரி, நம்ம மக்களுக்கு நல்ல வார்த்தை நாலு வார்த்தை சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம். எல்லாம் தைப்பொங்கலுக்கு பொங்கலை வைங்க, சர்க்குரு ஐயா கும்பிடுங்க, எல்லா சாமியும் கும்பிடுங்க,
சரி, ஆ சரி
எல்லா சாமியும் கும்பிடுங்க.
சரி,
தை திருநாளில் நல்வாழ்த்துக்கள்.
அப்படியா?
ம்.
பொங்கல் வைக்கிறது நல்லது குடும்பத்தோட இல்லையா?
ஆமாம், சூரியனுக்கு.
இன்னைக்கு குடும்பத்தோட கூட்டு வந்து வச்சிட்ருக்கீங்க.
ஆமாங்க,
அப்போ நம்ம வைக்கிறது எல்லாம் நம்ம மக்களுக்கு சேர்த்து தானே?
எல்லாத்துக்கும் சேர்த்து எங்களுக்கு தான் சேர்த்து எல்லாரும் எங்களை பற்றி சொல்கிறீங்களே, குறை சொல்கிறீங்களே, ஐயா எனக்கு அது நடக்கலை இது நடக்கலன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நல்லதாக நடக்கும், கவலைப்படாதீங்க.
எல்லாத்துக்கும் சேர்த்து, எந்த பாகுபாடு இல்லாமல். ம், நல்லதே நடக்கும். சரி குரு, கவலைப்பட வேண்டியதில்லை, நல்லதே நடக்கும் இல்லையா?
ஆமாங்க. ம்.
சரி, குருவே சரணம்.
சரி சரி.
ஹாய், வணக்கம். பொங்கலோ பொங்கல், தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். குடும்பத்தோடு வந்து இன்னைக்கு பொங்கல் வச்சுட்ருக்கோம். மேடம் பாருங்கள் பொங்கல் வைக்கிறாங்க. நாங்கள் வேண்டதெல்லாம் நம்ம மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். இதுதான் Bala's Aanmeegam Bala's விழாக்களாகட்டும், நம்ம மக்கள் அனைவரும் சந்தோஷமாக நல்லா இருக்கணும். வீட்டில் இன்னைக்கு இருந்து உங்கள் கர்மம் எல்லாம் விளையிருச்சு, எல்லாருக்குமே எல்லாம் நல்லதாக நடக்கும், சந்தோஷம்தான். பாய். பொங்கல் வச்சு முடிஞ்சு உள்ள கோயில்களை வந்து பிரசாதம் எல்லாம் பண்ணணும், ரெடி பண்ணணும்னு வந்தோம். அங்கே ஒரு அதிசயம் பாருங்கள், அங்கேயும் நம்ம சர்க்குரு உட்காந்துருக்காரு. அதுதான் மிகப்பெரிய அதிசயம், ரொம்ப அற்புதமானதும் கூட. பூஜைக்கான எல்லா ஏற்பாடுகளும் மேடம் செஞ்சாங்க. பெரியவர் எல்லாம் பூ வச்சுட்டு இருந்தார் கோயில் எல்லாருமே, விநாயகருக்கு பெருமானுக்கு எல்லாருக்குமே. அங்கே அப்பா, அங்கேயும் வந்து அப்பா உட்காந்துருக்காரு. அதுதான் பெரிய அதிசயமாக இருந்தது எனக்கு. மும்மூர்த்திகள் மாதிரி உட்காந்துருந்தாங்க 3 பேரும், சாய்பாபா எல்லாம் வந்து உட்காந்துருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இன்றைக்கி ஒரு வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நாளாகவே இருந்தது. பொங்கல் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பொங்கலை போட்டு சரி அழகாக அருமையாக பொங்கலை சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்களும் புறப்படணும், வெளியும் போகணும்னு சொன்னாங்க. அதனால் இறைவனை கும்பிட்டு பொங்கலை சாப்பிட்டுட்டு வந்தவங்களுக்கும் பொங்கலை கொடுத்துட்டு மன நிறைவோடு அங்கேருந்து வெளியேறணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை. அந்த மன நிறைவு இன்றைக்கி எங்களுக்கு இருந்தது. சரிங்களா? உங்கள் அனைவருக்கும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். உங்கள் பாலா.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.